ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீட்டுக்கு லைக் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு 30 feet ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு 750 square feet, 770 square feet, 780 square ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு 3 லேண்டில் உங்களுக்கு வந்து 3 ப்ராப்பர்ட்டி பண்ணுறாங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட் அப்படி வருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 89 lakhs வருங்க. நல்ல ஒரு நார்த் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து எல்லா அம்யூனிட்டிஸ்க்கும் நியர்பையில் பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Vivekananda school, little flower school, Sevanthi school, peace on school, எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. பில்டர் கான்டாக்ட் பண்ணிடலாம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் பாருங்க எவ்வளோ அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டுக்கு தாண்டிங்கன்னா கீழே ஒரு சின்ன ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு சின்ன ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேசிங்கில் மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குங்க. இதுதான் ஹாலு. ஹாலில் வந்து இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, டைல்ஸ்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து இது வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த டோர்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 9க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா இது common rest room. Rest room படிக்கிறது கீழே நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வழியாக மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அந்த ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து 5க்கு 7 சைஸில் அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து பால்கனி டைல்ஸ் நல்லா அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான டோர் போட்டு கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். 5க்கு 9 சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் கிளிக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோலாம் எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.